தீபாவளினா பளிச்சுன்னு ஞாபகத்துக்கு வர்றது பட்டு, பட்டாசு, பலகாரம். பலகாரம்னா ஞாபகத்துக்கு வர்றது மந்த்ரா கடலை எண்ணெய். அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம். தீபாவளி அன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே கிச்சன்ல இருக்க வேண்டியது மந்த்ரா கடலை எண்ணெய் தான்.
இனி பிரத்யேக செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இந்தியாவின் சமூக ஊடக தளம் அரட்டையில் Dinamalar சேனல்.
இரண்டாயிரத்து முப்பது காமன்வெல்த் விளையாட்டுப் போட்டிகளை குஜராத்தின் Ahmedabad நகரில் நடத்துவதற்கு லண்டனில் உள்ள காமன்வெல்த் விளையாட்டு வாரியம் பரிந்துரை செய்தது. இதற்கான இறுதி முடிவு ஸ்காட்லாந்தின் கிளாஸ்கோ நகரில் வரும் நவம்பரில் நடைபெறும் காமன்வெல்த் விளையாட்டு பொது சபையில் இறுதி செய்யப்பட்டு அறிவிக்கப்படும். காமன்வெல்த் விளையாட்டுப் போட்டிகள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பதில் முதன் முதலில் கனடாவில் நடந்தது. நூறாண்டுகள் கழித்து இரண்டாயிரத்து முப்பதில் இந்தியாவில் இப்போட்டி நடைபெற இருப்பது ஒரு சிறப்பாகும். இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் இங்கிலாந்தின் பர்மிங்காமில் காமன்வெல்த் போட்டிகள் நடந்தன. அப்போது பதக்கப்பட்டியலில் இந்தியா நான்காவது இடம் பிடித்தது. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான காமன்வெல்த் போட்டிகள் ஸ்காட்லாந்தின் கிளாஸ்கோ நகரில் ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்களில் நடக்கவுள்ளன. இந்தியாவில் இரண்டாயிரத்து முப்பது காமன்வெல்த் போட்டிகள் நடத்த அங்கீகாரம் கிடைத்திருப்பதற்கு மத்திய அமைச்சர் அமித் ஷா மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார். காமன்வெல்த் போட்டியை நடத்த விரும்பும் இந்தியாவின் முயற்சிக்கு அங்கீகாரம் கிடைத்துள்ளது. இதற்காக நாட்டு மக்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உலக விளையாட்டு வரைபடத்தில் இந்தியாவை இடம்பெறச் செய்வதற்கு பிரதமர் மோடி இடைவிடாத முயற்சிகளை எடுத்து வருகிறார். அதற்கு இது மகத்தான அங்கீகாரம் என்று அமித் ஷா தெரிவித்துள்ளார்.